உங்களை ஆம்பளை எவனுமே இல்லையா? ஆம்பளை எவனுமே இல்லையா? அம்மா இருங்கம்மா, நான் உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன். அம்மா, நான் உங்க காலை வேண்டாம்மா, இப்படி பண்ணாதீங்கம்மா, வேண்டாம்மா, நான் உங்க காலை, நான் உங்க காலை.
இந்த இரண்டு வீடியோக்களில் இருப்பதும் சேலம் மேற்கு தொகுதி PMK MLA அருள்தான். ஒரு வாரத்திற்குள் இப்படி ஒரு மாற்றமா என எண்ண தோன்றலாம். ஆனால் அத்தனையும் நடிப்பு என்பதை வீடியோவே வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. கடந்த 18ஆம் தேதி கோயில் பிரச்சனையில் இரு தரப்புக்கும் இடையே சமரசம் பேச வந்த PMK MLA Arul ஒரு தரப்பு பெண்களை பார்த்து அவதூறாக தரக்குறைவாக பேசியிருந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக மிக கடுமையான விமர்சனங்களுக்கும் கண்டனங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டார். இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்திற்குள் அவரது தொகுதிக்குட்பட்ட அரசு உதவி பெறும் பள்ளியில் உரிமையாளர்களுக்குள் இருந்த பிரச்சனை காரணமாக பள்ளியை விட்டுவிட்டு அதில் வரும் பணத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என முடிவெடுத்திருக்கிறார்கள். இதனை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் மாணவர்களின் படிப்பு பாதிக்கப்படும் என போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் அங்கு வந்த PMK MLA Arul பள்ளியின் பெண் தாளாளர் காலில் 2-3 முறை விழுந்து பள்ளியை மூட வேண்டாம் என கெஞ்சியுள்ளார். இந்த வீடியோவை பார்த்ததும் பரவாயில்லப்பா, எம்எல்ஏ ஒரு வாரத்துக்குள்ள திருந்திட்டாருன்னு தோணலாம். ஆனா அது அத்தனையும் நடிப்புங்கிறத அங்க எடுத்த வீடியோ ஒன்னே வெட்ட வெளிச்சம் ஆக்கி இருக்கு. பள்ளி விவகாரம் சம்பந்தமாக எம்எல்ஏவிடம் பேச வரும் ஒரு நபரை எம்எல்ஏ பக்கத்தில் இருப்பவர் அவரை பேச விடுப்பா, நீயே பேசிக்கிட்டு இருக்கன்னு சொல்லவும் வீடியோ எடுக்கிறாங்கிறத உஷாரா புரிஞ்சுகிட்ட PMK MLA Arul அவர் கையை பிடித்து வீடியோ எடுக்கிறாங்கிறத சைகை காட்டுகிறார். அதனை புரிந்து கொண்டவரும் உடனே முக பாவனையை மாற்றி சிரித்தபடியே நிற்கிறார். எம்எல்ஏவை தொட்டு பேசின உடனே அவரை பேச விடுப்பா, நீயே பேசிக்கிட்டு இருக்கன்னு சொன்னவரு எம்எல்ஏ சூசகமா கையசைச்சு வீடியோ எடுக்கிறாங்கிறத சொன்னோனே உடனே முகபாவனையையும் மாத்துறாரு. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உலகமகா நடிப்புடா சாமி என்றே சொல்ல தோன்றுகிறது.